தாயக வாழ்வியலில் வறுமையும் பசியும் மட்டுமல்ல, கல்விக்கான தேவைகளும் நாளாந்தம் அதிகரித்துக் கொண்டுதான் செல்கின்றது. தமிழர் வாழ் பரப்பின் சிறிய பாடசாலைகள் பல தமது இன்றியமையாத சில தேவைகளையும் சகித்து கொண்டு முன்னோக்கி பயணித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. தாயகம் முழுவதும் பரவி பணி செய்யும் ஈழவர்கள் குழுமத்தின் உதவிக்கரங்கள் இம்முறை ஓர் பாடசாலையை நோக்கி நகர்த்தப்பட்டிருந்தது. போரின் உக்கிரங்களால் கலையிழந்து தற்போது மீண்டும் தலையெடுக்கும் ஒரு பாடசாலைதான் கிளிநொச்சி கல்லாறு தமிழ் மகாவித்தியாலயம். போரியல் வரலாறுகளில் அதிகம் பேசு பொருளான பகுதிகளில் கல்லாறும் ஒன்று. அந்த வகையில் மிக வறிய மக்கள் வாழும் இந்த பகுதியில் இயங்கி வரும் குறித்த பாடசாலையில் கிட்டத்தட்ட இருநூற்று பனிரெண்டு மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். குறித்த கிராமத்திலும் சரி, பாடசாலையிலும் சரி, பல காலமாக அச்சுப்பிரதி இயந்திரமின்றி கடுமையான சவால்களுக்கு இவர்கள் முகம் கொடுத்து வந்த விடயம் குறித்த பாடசாலையின் பிரதம ஆசிரியர் ஒருவர் மூலம் ஈழவர்கள் குழும தலைவர் கார்த்திமகன் சிவம் அவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த தேவையின் அவசியத்தினை புரிந்து கொண்ட லண்டன் நோர்விச் பகுதியில் இயங்கி வரும் நோர்விச் தமிழ் பாடசாலை நிர்வாகத்தினர், பெற்றோர் மற்றும் மாணவர்கள் கிளிநொச்சி கல்லாறு தமிழ் பாடசாலைக்கு மிகவும் பெறுமதியான ஒரு புதிய அச்சுப்பிரதி இயந்திரத்தினை வழங்கி வைக்க முன்வந்திருந்தனர்.
வணக்கம் அன்பான உறவுகளே, நான் உங்கள் கார்த்தி மகன் ஈழவர் குழுமத்திலிருந்து. நோர்விச் தமிழ் பாடசாலை நிர்வாகத்தினர், பெற்றோர், அதே போல் அங்கே கல்வி கற்கின்ற எங்களுடைய இளம் சந்ததியினர், மாணவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய ஈழவர் குழுமம் சார்பாகவும் அதே போல் கிளி கல்லாறு தமிழ் வித்தியாலய சமூகம் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் எங்களுடைய ஈழவர் குழுமம் இவ்வாறான உதவிகளை தாயகத்திலே செய்ய காத்திருக்கின்றது. எங்களுடைய ஈழவர் குழுமத்தை உருவாக்கி எங்களை நல்வழிப்படுத்துகின்ற அன்பான உள்ளங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி, வணக்கம்.
தாயகத்தின் ஈழவர்கள் குழும களப்பணியாளர்கள் குறித்த இயந்திரத்தையும் கொள்வனவு செய்து கொண்டு அந்த பாடசாலைக்கு சென்றிருந்தோம். அங்குள்ள ஒரு மண்டபத்தில் அதனை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பாடசாலை அபிவிருத்தி குழு என பலரது முன்னிலையில் குறித்த பிரதி இயந்திரம் வழங்கல் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
குறித்த இயந்திரமின்மையால் தாம் எதிர்நோக்கிய பாரிய சிக்கல்களை அதிபர் உட்பட பலரும் இவ்வாறு வெளிப்படுத்தியிருந்தனர். அதிலும் குறிப்பாக இதனை வழங்க முன்வந்த நோர்விச் தமிழ் பாடசாலை நிர்வாகத்திற்கும் அதனை ஒழுங்குபடுத்திய ஈழவர்கள் குழுமத்திற்கும் அதன் தாயக களப்பணியாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்திருந்தனர்.
பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்கும் அந்த ஈழவர் குழுமமானது எமது பாடசாலைக்கு ஒரு மிகப்பெரிய அன்பளிப்பை ஒன்றை வழங்க இருக்கின்றது. இவ்வளவு காலமும் ஒரு போட்டோகாப்பி இயந்திரம் இருந்தது. அது செயலிழந்து பல வருடங்களாக காணப்பட்டது. நாங்கள் அந்த போட்டோ எடுப்பதற்காக நீண்ட தூரம், நானே ஒரு மாகாண மட்ட தரமஞ்சு மாகாண மட்ட பரீட்சை இதுக்கு நானே திருப்பி இங்கே வந்து திருப்பி விஸ்வமாடுக்கு போய் நான் எடுத்துக்கொண்டு வந்த சம்பவங்கள் எல்லாம் இருக்கின்றது. ஈழவர் குழுமத்துக்கும் அதை நிதி அனுசரணை வழங்கிய நோர்வே தமிழ் பாட பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்கும் நோர்வேஜ் தமிழ் பாடசாலைக்கும் எமது பாடசாலை சமூகத்தின் சார்பில் நன்றியை கூறிக்கொண்டு.
நீங்கள் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் பேட்டி கொடுக்குறோம், சார் கேட்கிறேன், நாங்கள் கதைக்கிறோம், இது தெரிவினம் உண்டு. இந்த ஈழவர் குழுமமானது செய்யக்கூடியதை நாங்கள் செய்வோம். செய்யக்கூடிய இடத்துல தான் நாங்கள் செய்கின்றோம். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொன்றும் பிரியோசனமானதாக அமைய வேணும் என்பது எங்களுடைய ஆசை. எனவே அதில் அதை ஒரு அங்கமாக இந்த தேவையை நாங்கள் பூர்த்தி செய்துவிட்டு ஈழவர் குழுமத்தினராகி நாங்கள் பெருமை கொள்கின்றோம், பெருமிதத்தோடு சந்தோஷப்படுகின்றோம்.
நியாயமான உதவிகளை அவ செய்திருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே எங்களுக்கே வியப்பாக இருக்கிறோம். அதில் உள்ள ஆட்கள் சில பேர் எங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களின் ஒரு எண்ணப்பாடு என்னென்றால் தங்களுடைய பேர்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்று. த இப்போ நாங்கள் எங்களுடையவர்களுக்காகத்தான் உதவியை செய்கிறோம், தங்களுடைய பேரை சொல்லக்கூடாதுன்றதுதான் அவையின் அன்பு கட்டளை. அப்போ அவர்களுடைய அந்த அதாவது ஈக குணம்ன்றது ஒரு தங்களுக்கு ஏதோ இதால் நன்மை கிடைக்கிற நன்மை கிடைக்காதுன்றதை சொல்கிறத விட தங்களுடைய பேர்கள் தெரிய வேண்டாம். ஆனால் உண்மையில் எங்களுடைய பின்தங்கின வடக்கு கிழக்குன்ற வகையில், என்னோட கிழக்கை பற்றியும் கதைச்சவ கிழக்குன்ற வகையில் ஏதோ நாங்கள் செய்யக்கூடிய உதவியை இயலக்கூடிய அளவுக்கு நாங்கள் அதை செய்யணுன்றதுதான் அவைகளுடைய நோக்கம். எங்களுடைய உறவுகள் தான், உங்களுடைய உறவுகள் தான்.
ஒரு பாடசாலையின் அதியுச்ச தேவையாகவிருந்ததோர் உதவியை செய்து தாயக பாடசாலையின் வளர்ச்சிக்கு ஓர் ஏணி வைத்த மகிழ்ச்சியில் அடுத்த பணி தேடி பயணமானது ஈழவர்கள் குழுமம்.